Subash Creations வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கர்நாடகா பகுதியில் உள்ள பெங்களூரு சென்னை விரைவுச்சாலை 2024 இறுதியில் முடிக்கப்பட்டது. இன்னும் அதிகாரப்பூர்வமாக திறக்கப்படவில்லை. ஆனால் இப்பொழுது பயன்பாட்டிற்கு வந்து உள்ளது. தினமும் 1500 முதல் 2000 வண்டிகள் வரை 68 கிமி நீளம் கொண்ட விரைவுச்சாலையை பயன்படுத்துவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கர்நாடகாவில் உள்ள இன்னும் 3 கிமி நிலம் கையகப்படுத்துவதில் சிக்கல் இருந்ததால் தாமதமாக திறக்கப்படும். இப்பொழுது கட்டணம் இல்லாமல் எல்லோராலும் பயன்படுத்தப்படுகிறது. கட்டணம் வசூலிக்கும் போது மற்ற விரைவுச்சாலைகளைப் போல் பைக் மற்றும் ஆட்டோ போன்ற வாகனங்கள் இந்த சாலையை பயன்படுத்த தடை விதிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விரைவுச்சாலை பெங்களூரு சென்னை இடையே ஆன பயண நேரத்தை வெகுவாக குறைக்கும் என்று கூறப்படுகிறது. ஆனால் பெங்களூரு சிட்டியில் இருந்து இந்த விரைவுச்சாலையை அடைவது அவ்வளவு எளிதான காரியமல்ல. ஆகையால் சிட்டிக்குள் ஏற்கனவே உள்ள பழைய சென்னை ஹைவேஸை 10 வழி சாலையாக விரிவாக்க செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. பெங்களூரு சென்னை விரைவுச்சாலையானது தாபஸ்பேட்டையில் இருந்து ஹோஸ்கோட் வரை செயல்படும் சேட்டிலைட் டவுன் ரிங் ரோடு உடன் இணைக்கப்பட்டுள்ளது. இது தொட்டபல்லாபூர் மற்றும் தேவனஹள்ளி வழியாக செல்கிறது. இதன் மூலம் துமகுரு சாலை மற்றும் பெங்களூரு ஹைதராபாத் சாலையில் இருந்து வரும் மக்கள் விரைவு சாலையை அணுக முடியும். இன்னும் மீதமுள்ள ஆந்திரா மாநிலத்தில் 85 கிமி மற்றும் தமிழக மாநிலத்தில் உள்ள 106.1 கிமி கட்டி முடிக்கப்பட்டு பெங்களூரு சென்னை விரைவுச்சாலை முழுவதுமாக இந்த ஆண்டு இறுதியில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. விரைவுச்சாலை பெங்களூரு ஹோஸ்கோட் பகுதியில் தொடங்கி சென்னை ஸ்ரீபெரும்புத்தூரில் முடிவடைகிறது. முடிவடையும் இடத்தில் சென்று பார்க்கும்போது இது இந்த ஆண்டிற்குள் முடியுமா என்று கேள்வி எழுந்துள்ளது. சென்னையில் ஏற்கனவே உள்ள 10 வழி கொண்ட நெடுஞ்சாலையில் இருந்து இந்த விரைவு சாலை தொடங்குவதால் சென்னை சிட்டியில் இருந்து இந்த விரைவு சாலைக்கு செல்வது மிகவும் எளிமையாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறேன். பிடித்திருந்தால் லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை காண இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.
Down to a brand new place. Speeding down the Chennai Bangalore Expressway, feeling alive every single day. With the wind in my hair and the sun on my face, I'm driving down to a brand new place.